அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா மாடு ரெண்டு கொண்டாந்துக்கிறீங்க, என்ன விலை சொன்னீங்க?
ஆ கொண்டாந்தாங்க. 1.25 சொன்னேங்க.
ஜோடி ரெண்டு 1.25, 1,25,000 சொல்லிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
கார் என்ன விலைங்க சொல்லுது?
காரு 60 ரூபா சொன்னாங்க.
60ங்க. இது வந்து எப்படிண்ணா நாட்டு மாடுல சிந்துலண்ணா?
இல்லை சிந்து தாங்க.
சிந்து தாங்க.
ம் இடம் விட்டு கொஞ்சம் கிராஸு.
இடம் விட்டுங்க. இப்போ எத்தனை பல்லு அதுக்கு? எவ்வளோ பல்லு?
2 பல்லுங்க.
2 பல் கிடாரி.
ம் அது ரெண்டு பல்லு, அது 4 பல்லுங்க.
கை சென்னைங்களா?
செனைங்க.
சென்னைங்க. எத்தனை மாதங்களாச்சு?
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுங்க.
ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்குங்க. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் நேரம் 8 7 போயிருங்க.
ஒரு நாளைக்கு வந்து 8லேருந்து 7 ஒரு நேரத்துக்கு.
ஆ நேரத்துக்குங்க 15 லிட்டரு.
நேரத்துக்கு 15 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்களா?
ஆமாங்க.
ஓகேண்ணா.
மொத்தம்
மொத்தமாக ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் சொல்கிறீங்க.
15 லிட்டரு பார்க்கலாம். ம்
ஓகேண்ணா. இப்போ எத்தனை பல்லுங்க இது?
2 பல்லுங்க.
2 பல்லு கிடாரி.
ம்
ஓகே ரைட். நம்ம ஊர் மாடாண்ணா வெளியூர் மாடாண்ணா?
நம்ம ஊர் மாடு தான்.
நம்ம ஊரே தான். அந்தியூர் சரௌண்டிங்லேயே எடுத்த மாடு தான்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. மாடு அருமையாக இருக்குண்ணா. மாடு என்ன இளம் வயசு தான்.
ஆமாம், இள வயசு தலசந்தான்.
ம் தலைச்சன் தான்.
தலை.
தலைச்சங்கடாரி.
ஆமாங்க
2 பல்லுனா தலைச்சங்கடாரி தானே?
ஆமாங்க.
இதனால பால் வர்க்கமாக இருக்குது.
ஆ பரவாயில்ல.
செவலண்ணா?
செவலை 65 ரூபா வருதுங்க.
65ங்க.
ஆமாம். அது ரெண்டாம் நேற்று 4 பல்லு.
ரெண்டாம் நேற்று. 4 பல்லுங்க. 4 பல்லு ரெண்டாம் நேற்று செவலை.
ஆமாம்.
ஓகேண்ணா. என்ன எவ்வளோ கன்று போட்டுக்கணும்? எவ்வளோ நாள் ஆகுதுக்கு?
எல்லாம் அது ஒரு வாரம், இது ஒரு 10 நாளுங்க.
ஓ, அது ஒரு வாரம் ஒரு 10 நாள் கன்று போட்டுக்கோ. இதெல்லாம் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? நல்லா பெருங்குட்டு மாடாகுது.
இது நேரம் 7 8 பார்க்கலாம்.
7 8 பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. ஒரு வேலைக்குங்களா?
இல்லை மொத்தம் வேலைக்கு 7,
ஒரு வேலைக்கு 7,
காலையில் 8, சாயந்தரம் 7 பார்க்கலாம்.
சாயங்காலம் 7 பார்க்கலாம். நாளைக்கு ஒரு 12 15 கேரண்டி.
ஆ 12 15 பார்க்கலாம்.
ஓகே ரைட்டுங்க. இதுவும் வந்து அந்தியூர் மாடு தானா?
இது அஞ்சு மாடு தான்.
அந்தியூர் சரௌண்டிங்கில் எடுத்த மாடு தான்.
ஆமாம்.
இது என்ன விலைக்கு ஃபைனலாக கொடுத்தீங்க?
ஃபைனலாக 1.15 கொடுத்துங்க.
ரெண்டு சேர்ந்து 1.15 ரெண்டு சேல் பண்ணியாச்சு.
சரி பண்ணி வச்சு
ஓகேண்ணா. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போய்க்கிறாங்கண்ணா.
வளர்ப்புக்கு
ஓகேங்கண்ணா. இது வந்து ஒவ்வொரு மாடு தனியாக வாங்கினா என்ன விலை சொல்லுவீங்க?
தனியாக வாங்கினா இது 60 ரூபாய்க்கு மேலே வருங்க.
இந்த சேவலை மாடுங்க.
சேவலை மாடு கருப்பு 57 58 வருங்க.
கருப்புங்க 57 58, ஒரு 55க்கு மேலே 60க்குள்ளே.
ம் ஆமாங்க.
Okay right. இப்போ இது மாதிரி மாடு நம்மகிட்ட என்ன கைவசம் இருக்காண்ணா?
இருக்குது இருக்குதுங்க.
என்னென்ன ரகம் வச்சுக்கிறீங்க?
எல்லாம் இதே ரகம், சேம் ரகம் தாங்க.
சேம் இதே தான்.
ம்
எனக்கு நம்மகிட்ட இந்த விலைக்கு மாடுகள் இருக்குது.
இருக்குதுங்க.
எத்தனை வச்சுக்கிறீங்க? எத்தனை உருப்படி வச்சுக்கிறீங்க?
இப்போ 4 இருக்குதுங்க.
4 உருப்படி இருக்குது. வேணா வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நம்ம ஊருங்க அந்தியூர் பக்கத்தில் மாத்தூர், சின்ன மாத்தூர்.
நம்ம ஊர் அஞ்சு மாத்தூருங்க, சின்ன மாத்தூர்.
அந்தியூர் பக்கத்துக்கு சின்ன மாத்தூர்.
ஆமாங்க.
Okay right. நமக்கு மாடுகள் கேட்டால் வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா? ஃபோன் பண்ணு வாட்ஸ்அப்பில் மாடு பார்க்கலாம்.
ஆ பண்ணுவோங்க. பார்க்கலாங்க.
ஓகே. நேரில் வந்தாலும் பார்க்கலாமா? சந்தைக்கு வரணுங்களா?
நேரில் வந்தாலும் பார்க்கலாங்க.
நேரில் வந்து பிரச்சனை இல்லை. நேரில் வந்து வீட்டிலே பார்த்துட்டு பேசிக்கலாம்.
ஆமாங்க. ஆ பேர் சேகருங்க.
அவங்க பேருங்கண்ணா? சேகர். மாத்தூர் சேகர்.
ஆமாங்க.
மாட்டை வரைக்கும் சொன்னால் தெரியாண்ணா?
அதெல்லாம் தெரியுங்க எல்லாருக்கும்.
ஃபோன் நம்பருங்க?
95 784ங்க 19 005.
95 784 19 005. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வாட்ஸ்அப்லேயும் பார்க்கலாம்.
வாட்ஸ்அப்பில் பாருங்க.
ஓகே. என்ன நம்மகிட்ட வந்து 4 மாடுகள் இருக்குது.
இருக்குதுங்க.
Okay right. அதெல்லாம் என்ன நேரங்கண்ணா?
எனக்கு நேரெல்லாம் செவலைங்க.
செவலை.
சட்டை, கருப்பு சட்டை.
செவலையுமே கருப்பு சட்டை வச்சுக்கிறீங்க.
ம்
ஓகே ரைட். அதெல்லாம் பல்லுகள் எப்படின்னு இருக்குது?
எல்லாம் 4 பல்லுங்க.
4 பல்லு கிடாரி. ஓகே. வளர்ப்பு காத்தது சென்னைங்களா கறவைங்களா?
எல்லாம் சென்னைக்கு தாங்க.
சென்னை தான். ஒரு 10 நாள் கன்று போடுமா? இல்லை அந்த கண்டிஷனில் இருக்குமா? இல்லை நாள் ஆகுமா?
10 நாள் ஆயிருங்க.
Okay right. அதான் வாங்கிட்டு போனால் கடத்தரைக்கு போனால் கன்று போடுற மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
போனது ஒரு வாரத்தில் பால் கறக்கலாம்.
ஒரு வாரம் முன்ன பின்ன ஒரு 4 நாள் முன்ன பின்ன ஆகுங்க.
ஓகேண்ணா. சிவனுக்கு நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ சரி.
நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேண்ணா பார்த்து மாடுகள் எடுக்கலாம்.
ஹலோ வாங்க.
ஆங்க, முளைப்பல்லுங்க.
நம்மள என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
55 ரூபா சொல்லுதுங்க.
55 ரூபா. பல்லு எப்படிங்கண்ணா?
ஆமாங்க. பல்லு முளைப்பல்லுங்க.
முளை பல்லுங்க.
ஒரு 50 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
50 ரூபாய்னா கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க.
55 ரூபா சொல்கிறீங்க, ஒரு 50 ரூபாய்னா கொடுத்துர்லான்றீங்க.
50 ரூபா. ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
முளை பல்லு இருக்குது. இப்போ
2 நேரம் 10 20 லிட்டர் வருங்க.
வந்து எனக்கு பால் கறவைங்களா?
ஆமாம், இல்லை சென மாடுங்க.
சென மாடு.
ஆமாம்.
சென மாடு. இப்போ எத்தனை மாதம் நீங்கள்?
இன்னொரு அவ்வளோதான், ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க.
ஓ, இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும்.
ஆமாம் ஆமாங்க.
ஒரு வாரம் 10 நாள் கன்று போட்டுரும்.
ஆ, கண்டிப்பாக கன்று போட்டுருங்க.
எத்தனை முளை பல்லுங்க?
ஆமாங்க, முளைப்பல்லு தாங்க.
முளை பல்லு மாடு போகணும். ஒரு வாரம் 10 நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
என்ன?
பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஒரு 2 நேரம் ஒரு 20 லிட்டர் குறையாதுங்க.
அந்த அளவுக்கு பார்க்கலாங்கிறீங்க.
ம், ஆமாம் ஆமாம், அந்தளவுக்கு.
பால்னால ஓரளவுக்கு அதிகமாக பார்க்கலான்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
55 தான் ஃபைனலுங்கிறீங்க. அதில் ஏதாவது கொஞ்சம் குறையுமா?
50 ரூபாய்னு கொடுத்துருவோங்க.
50னா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
50 வரைக்கும் பார்க்கலான்றீங்க. ஓகே. நம்மகிட்ட வளர்ப்பு மாடு இருக்குதாண்ணா? நம்மகிட்ட
அதுக்கு மட்டும் பொண்ணு இல்லைங்க கைவசம்.
கைவாசம் ஒன்றும் இல்லை. இந்த கண்டிஷனில் என்ன மாடு எதுவும் இல்லைங்க.
ம், ஆமாம். ஆ, இருந்தால் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருந்தால் வாங்கிக்கலாம். ஓகே.
ஆ, வாங்கிக்கலாம்.
மாடுகள் நம்மளுக்கு வேணும்னா நமக்கு ஒரு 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 10லேருந்து 15 லிட்டர் மாடு வாங்கி நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆ ஆ, வாங்கிக்கலாங்க.
ஓகே. இன்னும் நம்மகிட்ட கைவசம் மாடுகள் இருக்கா? இந்த கண்டிஷனில் மாடு உங்களுக்கு இந்த வாரம் வாங்கின மாடுங்க.
மாடு ஒன்றும் இல்லைங்க, இந்த வாரம் வாங்கினது தாங்க. ஆமாம், இருந்தாலும் சேல் ஆயிடுச்சுங்களா, வித்துருச்சு.
ஓகே சார், சேல் ஆயிடுச்சு. ஓகே ரைட். இது மாதிரி மாடுகள் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆமாம், கடத்தல் எதுவும் இல்லைங்க. ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்க.
பேருங்கண்ணா?
பேர் ஐயாசாமிங்க.
ஐயா சாமி. ஃபோன் நம்பருங்க?
99ங்க 522 84 983ங்க.
99 522 84 983. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இருந்தால் விசாரிச்சுக்கலாம்.
ஆமாங்க. ஆ ஆ, விசாரிச்சுக்கலாம், வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம சொந்த ஊர் அத்தனை அந்தியூரே தான்.
நல்லிப்பாளையங்க. நல்லிப்பாளையம். ம்.
நல்லிபாளையம், அந்தியூர் பக்கத்தில். ஓகே. மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளது?
மாடு 65 ரூபா சொல்லுதுண்ணா.
65 சொல்லுதுங்க.
ஆனுங்க.
சென்னைங்களாண்ணா?
சரிங்க.
கன்று எவ்வளோ நாளில் போடுறீங்க?
இன்னொரு வாரத்தில் போட்டுருங்க.
இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுங்க.
ஆமாங்க.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 8 8 16 வருங்க.
16 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆஹா, அது அண்ணா பல்லு முளை பல்லுங்க.
பல்லு எப்படிங்கண்ணா? முளை பல்லுங்க.
ஆ ஆனுங்க.
Okay right. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாம்?
அண்ணா ஏதோ ஒரு 60 ரூபாயின்னு ஃபைனல் பண்ணலாங்க.
60 வரைக்கும் பார்க்கலாங்க.
ஆ ஆனுங்க.
ஓகே. மாடெல்லாம் அருமையான மாடுங்க. நம்ம ஊர் மாடானா வெளியூர் மாடுங்க?
நல்ல மாடுங்க. நம்ம ஊர் மாடுங்க. ஆ ஆனுங்க.
நம்ம ஊர் தான். மாடு சூப்பராக இருக்குண்ணா.
நல்ல மாடு.
ஓகே. ஆனால் இப்போ இந்த மாதிரி மாடுகள் வந்து இப்போ நல்லா மாடு நல்லா லட்சணமாக அழகாக நல்லா பார்த்தா ஒரு இதாக இருக்குது.
ஆ ஆனுங்க.
நம்முடைய இந்த கண்டிஷன் மாடு நம்மகிட்ட இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா, இருக்குங்க.
இன்னும் என்ன ஒரு என்ன நேரத்தில் வச்சுருப்பீங்க?
எல்லா நேரத்துலையும் இருக்குது.
எல்லா நேரத்துலையும் நம்மகிட்ட இருக்குது.
எல்லா நேரத்திலும்.
ஓகே. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
சத்திங்கண்ணா.
சத்தி தான்.
ஆமாங்க.
ஆ, பேருங்க?
முருகேசன்.
முருகேஷ்.
ஆமாம்.
நம்மளுக்கு வேணுங்கிற வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா? மாடுகள் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ண பண்ணுவீங்களா?
பண்ணலாங்க, பண்ணலாங்க, பண்ணலாங்க.
நேர்லேயும் வந்து பார்க்கலாமா? இல்லை சந்தைக்கு தான் வரணுங்களா?
பார்க்கலாங்க. இல்லை, சந்தைக்கும் வரலாம், நேர்லேயும் வரலாங்க.
நேர்லேயும் வரலாம்.
ஆ ஆனுங்க.
நான் ஃபோன் நம்பர்ண்ணா?
811 09 77 120ங்க.
811 09 77 120.
ஆமாம்.
அதாவது என்ன மாடு நம்ம கைவசம் இருக்குது.
ஆ வாங்கலாங்க.
வேணுங்கிற வந்து ஃபோன் பண்ணி பேசிவிட்டு நம்ம நேரில் வந்து பார்க்கலாம், இப்படி சந்தைக்கு வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. இந்த மாடு வந்து ஃபைனலாக 60னா கொடுக்கலாங்க.
ஆ ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. மடி நல்லா அருமையாக இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.